ஆங்கிலேயர் வந்து இங்கே இருக்க எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
அது ஓரளவுக்கு உண்மைதாங்க. ஏன்னா இங்க இருக்கிற இயற்கை வளத்தை சுரண்டாங்க, நம்ம மக்களோட உழைப்பை சுரண்டுனாங்க, வரி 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 வரின்னு போட்டு எல்லாம் கொள்ளையடிச்சாங்க. அதெல்லாம் உண்மைதான். ஆனா அவங்க வந்ததுனால இங்க பெண்களுக்கு ஒரு நல்லது நடந்துச்சு. ஏன்னா பெண் கல்வி அவங்களால தான் வந்தது. அதுலயும் குறிப்பா இங்க வந்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர்னு ஒருத்தர், அவர் தன்னோட சமூக பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கு. டல்ஹௌசி பிரபு கிட்ட கேக்குறாரு. அவர் உதவியாளர் பெர்த்தூன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவர் மூலமா அதை செயல்படுத்த வைக்கிறாங்க. அப்ப வந்து ஆறு பிள்ளைங்களை மட்டும் வச்சு முதல்ல ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கிறாங்க. யாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, பொம்பளை பிள்ளைங்க படிக்க கூடாதுன்றதுல இருக்கிறாங்க. ஆனா இவர் வந்து ரொம்ப போய் போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க, பைபிள் மத இது அங்க இருக்கக்கூடாது, எங்க பிள்ளைங்களை பத்திரமா கூட்டு போய்.